ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் சுகன்யா. எனக்கு வயது முப்பத்தாறு. என் கணவர் வயது நாற்பது. நான் பிகாம் பட்டதாரி. நான் கல்லூரி படிக்கும்போது பலர் காதலை வெளிப்படுத்தினாலும் ஏனோ அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் பெற்றோர் பார்த்து செய்து வைத்த திருமணம் எங்களது. எங்களுக்கு ஒரே மகன், பள்ளியில் படிக்கிறான். ஐடிஐ டிப்ளமோ படித்தவர் கணவர். மொத்தமாக பழ வியாபாரம் செய்து வருகிறார். மாமனார் மாமியார் எங்களுடன் தான் வசிக்கின்றனர். காலை ஆறு மணிக்கு லாரியில் வரும் பழ லோடுகளை இறக்கி சில்லறை வியாபாரிகளுக்கு விநியோகித்து பதினோரு மணி அளவில் வீட்டுக்கு வருவார் கணவர். அதன்பின் குளித்து சாப்பிட்டு விட்டு மீண்டும் மண்டிக்கு சென்று விடுவார். அதன்பின் மீண்டும் மதிய உணவுக்காக மூன்று மணிக்கு வருவார். மீண்டும் மாலை நான்கு மணிக்கு சென்றால் கணக்கு வழக்குகள் எல்லாம் பார்த்து இரவு பத்து மணிக்கு வந்து சாப்பிட்டு தூங்கி விடுவார். என்றைக்காவது வீட்டில் இருந்தால் மகனுடன் சிறிது நேரம் கொஞ்சி பேசுவார். அவ்வளவே. இப்படியே மிஷின் மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறார். என்னுடன் மனம் விட்டு பேச மாட்டாரா? பிறந்த நாள் திருமண நாளன்று எனக்கு ஏதாவது பரிசு கொடுக்க மாட்டாரா என்று மனது ஏங்கும். நாங்கள் வெளியே சென்று பல ஆண்டுகள் ஆகின்றன. கணக்குகளை நான் பார்த்து தருவதாக கூறினாலும் மறுத்து விடுவார். இரண்டு நாள் எங்காவது வெளியூர் சென்று வாருங்கள் என்று மாமனார் கூறினாலும் வேலை கெட்டிடும் என்று கூறி மறுத்து விடுவார். சாப்பாடும் பணம் மட்டும்தான் வாழ்க்கையா? எங்கள் வீட்டுக்கு எதிரில் ஏழ்மையான ஒரு குடும்பம் உள்ளது. கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் இருப்பர். மாலை நேரமானதும் வீட்டுக்கு வெளியே கட்டிலில் அமர்ந்து குழந்தைகளுடன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருப்பார். இந்த அந்யோன்யம் எதுவும் நமக்கு இல்லையே என்று ஏக்கம் வரும். சொன்னாலும் புரிந்து கொள்ள மாட்டார். இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா எங்களுக்குள் தாம்பத்தியம் நடந்தே பல நாட்கள் ஆகிறது. அவருக்கு வேண்டாம் என்றாலும் எனக்கு தேவைப்படுகிறது. நானும் மனுஷிதானே. நானும் பலமுறை அவரிடம் சைகையில், பார்வையில், உடையில், உடல் மொழி என்று சிக்னல் கொடுத்து பார்த்து விட்டேன். ஆனாலும் அவர் ஒரு ஜடம் மாதிரி இருக்கிறார். அவரிடம் கேட்டால் இப்போது சம்பாதித்தால்தான் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்பார். வயசு காலத்தில் வாழாத வாழ்க்கை பிற்காலத்தில் வாழ முடியுமா? எனக்கு அது தேவை என்று கேட்க தோன்றும். ஆனால் ஏதோ நான் அதுக்கு மட்டும்தான் அலைவதாக நினைத்து கொள்வாரோ என்று தயக்கம் வந்துவிடும். மனைவியும் ஒரு மனுஷிதான். அவளுக்கும் ஆசாபாசங்கள் உள்ளதை இந்த மாதிரியான ஜடத்துக்கு எப்படி புரிய வைப்பது என தெரியவில்லை. இன்று பல குடும்பங்களில் தினமும் வேலைக்கு போகாமல் குடித்துவிட்டு வீட்டிலேயே படுத்திருக்கும் புருஷர்களில் ஒருவர் எனக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக ஒரு பக்கம் சந்தோஷப்படுகிறேன். ஆனால் வாழ்க்கையை வாழ வேண்டிய வயதில் ருசிக்காமல் வயதான பிறகு பணத்தை வைத்து என்னதான் செய்வது? இப்போது பல நேரங்களில் கல்லூரி படிக்கும்போது நிறைய பேர் காதலி வந்து சொன்னார்கள். அப்போதே காதலித்திருந்தால் நம்மை புரிந்து கொள்ளும் கணவன் கிடைத்திருப்பான் என்று தோன்றுகிறது. தடம் மாறக்கூட சில நேரங்களில் மனம் தடுமாறுகிறது. ஆனால் அது சரியா தவறா என்று கூட யோசிக்க முடியல. எதையும் புரிந்து கொள்ளாத ஜடமான என் கணவனை எப்படி மாற்றுவது? ஏதும் வழியுண்டோ?